இன்றைய தினம் நவராத்திரி வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோட வருது. நவராத்திரி வெள்ளி அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு. அதுவும் பஞ்சமி திதி வருது அப்படின்னா இன்னும் அதீத பலன் வந்து அதுல இருக்கு.
நவராத்திரி அம்பாளுக்கு வந்து கொண்டாடக்கூடிய 9 ராத்திரிகள். அதுல 10வது நாள் விஜயதசமி அப்படின்னு நம்ம போறோம். அதுல 5வது நாள் அப்படின்னும் போது அது பஞ்சமி, பஞ்சமெல்லாம் பறந்து ஓடக்கூடிய வாராகி தேவி, நிலத்துக்கு அதிபதியான அந்த வாராகி தேவி தோஷங்களை விலக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்தவனா இருந்தாலும், எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும், எவ்வளவு வரங்களை வாங்கியிருந்தாலும் தர்மத்துக்கு மீறி நம்ம பண்ணோம்னு சொன்னோம்னா அதை வந்து நம்மளை அழிவு பாதைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு மகாபாரதத்தில் எடுத்தீங்கன்னா சாகிற வரத்தை வாங்கின பீஷ்மர் உள்பட இறந்து போயிருப்பார். எதனாலனா அநீதிக்கு துணை போனதுனால. வழிகாட்டு, நீயே எல்லா தோஷத்தையும் நீக்கு, நீயே எல்லா இதுவுமே எனக்கு சரி பண்ணி கொடு, எனக்கு பலம் கொடு, தைரியத்தை கொடு, தன்னம்பிக்கை கொடுன்னு சொல்லி மனசார வேண்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்மளுடைய அருள்வாக்கம்மா இந்த சேனல்ல என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நவராத்திரி வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோட வருது. நவராத்திரி வெள்ளி அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு. அதுவும் பஞ்சமி திதி வருது அப்படின்னா இன்னும் அதீத பலன் வந்து அதுல இருக்கு. ஸோ இன்றைய தினம் நம்ம என்ன வழிபாடு செய்ய போறோம் அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி அவர்கள் நமக்காக சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சிறப்பு. நம்ம சிருஷ்டி ஒளியில நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். அருள்வாக்கம்மால நீங்க நான் ஒரு நல்ல பதிவு இன்னைக்கு கொடுக்க போறீங்க. அதுவும் இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமை என்ன சிறப்பு, பஞ்சமி திதியோட வந்திருக்கு.
ஸோ நவராத்திரி அம்பாளுக்கு வந்து கொண்டாடக்கூடிய 9 ராத்திரிகள். அதில் 10வது நாள் விஜயதசமி அப்படின்னு நம்ம போகிறோம். அதில் 5வது நாள் அப்படின்னும் போது அது பஞ்சமி, பஞ்சமெல்லாம் பறந்து ஓடக்கூடிய வாராகி தேவி, நிலத்துக்கு அதிபதியான அந்த வாராகி தேவி தோஷங்களை விளக்கக்கூடிய. ஸோ நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதுக்கு தோஷம் உண்டுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நம்ம உற்சவமூர்த்தியை வாராகியை கொண்டு போகிறோம்.
ஆமா,
ஸோ அந்த தோஷம் அப்படின்றது கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலே, இப்போ ஒரு விதை விதைக்கிறோம், அந்த விதை வந்து அந்த எடுத்தவர், அதை போடக்கூடியவர், அதை அறுவடை பண்ணக்கூடியவர். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகலாம். ஒரு ட்ரெஸ்ஸாக எடுத்தாலும் அந்த நேரம் காலம் அதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த எல்லா விதமான தோஷத்தையும் கலைந்திருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி யாருக்கு உண்டுன்னா வாராகி தேவிக்கு தான் உண்டு. ஸோ இந்த நவராத்திரியில 5வது நாள் அந்த பஞ்சமி, பஞ்சமெல்லாம் பறந்தோடக்கூடிய ஒரு நல்ல நாள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது அந்த கொலு வச்சிருப்பாங்க நிறைய பேர். ஸோ அந்த நிலத்துக்கடியில் விளையக்கூடிய அந்த தானியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக வச்சு வரவங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் மாவிளக்கு போடலாம்.
மாவிளக்கு மாவு தீபம்.
ஆமாம், மாவிளக்கு தீபம் வந்து நெய் ஊற்றி தாமரை தண்டு திரியோ இல்லை பஞ்சு திரியோ வச்சு நீங்கள் வந்து வராகி தேவியை நல்லா மனசார வேண்டி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவழம் இருந்துச்சுன்னா, வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த பவழம் போட்டு நம்ம விளக்கு ஏற்றலாம். சில பேருக்கு வந்து வீடு சார்ந்து, மனை சார்ந்து, மண் சார்ந்து பிரச்சனை இருந்ததுன்னா அந்த மண்ணை வந்து ஒரு சிகப்பு துணியில வச்சுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் அந்த துணி வச்சுட்டு அந்த
மண்ணை வந்து மாவிளக்கே அந்த மண் மேல வச்சு போடலாம்.
மாவிளக்கு வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அகல் தீபம் வச்சு கூட நம்ம வந்து விளக்கேற்றி மனதார வேண்டும் பொழுது அந்த பஞ்சமி, அதாவது 6 மணிக்கு மேலதான் இந்த விளக்கேற்றணும். ஏன்னா இரவுக்கு சொந்தக்காரி வந்து வாராகி தான். நைட்ல மட்டும்தான் அந்த அம்பால பூஜை பண்ணணும் அப்படின்றத என் குருவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாலை நேரத்துல பூஜை பண்றதோட இரவு அந்த 6 மணிக்கு மேல இந்த பஞ்சமி திதிக்கு நம்ம பேஸ் பண்ணி இந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணலாம். நம்ம எப்பயுமே குரு வழியில ஒரு மந்திரம் சொல்லியிருக்கோம், வாராகி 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 என்றே உன்னை மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாலோ வாராகி எனும் என் தாய்.
நான் நினைத்தால் வரா.
உன்னை அம்மா அம்மான்னு நான் கூப்பிட்றேன், அப்ப வரமாட்டியா அப்படின்றதான் அதோட அர்த்தம். ஸோ வாராகின்றது யம தர்மராஜனோட பிரதிபிம்பம் தான், பெண் வடிவம் தான் வாராகி. அதாவது எருமை மேல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆற்றல். ஸோ வாழ்க்கையில என்னைக்கா இருந்தாலும் நமக்கு மரணம் அப்படின்றது இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாளைக்கு நம்ம எழுஞ்சுப்போம், இன்னைக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம உத்வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்துக்கு விரோதமா எந்த ஒரு செயலையும் நம்ம பண்ணக்கூடாது. எது பண்ணாலும் அது தவறுல தான் முடிஞ்சிரும். எவ்வளோ அதீத சக்தி வாய்ந்தவனா இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலியா இருந்தாலும், எவ்வளோ வரங்களை வாங்கியிருந்தாலும் தர்மத்துக்கு மீறி நம்ம பண்ணோம்னு சொன்னோம்னா அதை வந்து நம்மளை அழிவு பாதைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு மகாபாரதத்துல எடுத்தீங்கன்னா சாகிற வரத்தை வாங்கின பீஷ்மர் உள்பட இறந்து போயிருப்பார்.
ம்.
எதனாலனா அநீதிக்கு துணை போனதுனால.
ம். ம்.
தர்மவான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துரியோதனம் பக்கத்துல இருந்து நிறைய தான தர்மங்கள் பண்ண கவசம் வாங்கினது, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய அஸ்திரங்கள் வச்சிருக்கக்கூடிய கர்ணன் உள்பட அங்க இதுவாயிருப்பாங்க. ஆனா இறைவன் யார் பக்கத்துல இருந்தாங்களோ அந்த 5 பேர் மட்டும்தான் ஜெயிச்சாங்க.
ஜெயிப்பாங்க.
ஸோ அதே போல நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்ட துன்ப துயரங்கள் போகிறதுக்கு தெய்வ மனுஷ ரூபேனா, தெய்வம் வந்து ஒரு மனித ரூபத்துல தான் ஏதாவது ஒரு உதவிகளையோ இல்லை ஏதாவது ஒரு வழியையோ காட்டும். ஸோ அந்த மாதிரி வழி காட்டுறதுக்கு, அந்த மாதிரி உதவிகள் நம்ம பெறறதுக்கு, நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கிடைக்கிறதுக்கு இந்த பஞ்சமி திதியில அந்த வராகி, இந்த நவராத்திரி நேரத்துல அந்த வராகி தேவியை நல்ல மனதார உபாசனம் இல்லை, வீட்டுல விக்கிரகம் இல்லை, போட்டோ இல்லை, எதுவுமே பிரச்சனை கிடையாது. மானசீகமா அம்பா நீ தான் எனக்கு எல்லாம், நீயே வழிகாட்டு, நீயே எல்லா தோஷத்தையும் நீக்கு, நீயே எல்லா இதுவுமே எனக்கு சரி பண்ணி கொடு, எனக்கு பலம் கொடு, தைரியத்தை கொடு, தன்னம்பிக்கை கொடுன்னு சொல்லி மனசார வேண்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ மாவிளக்கு வச்சிருக்காங்கன்னா அடுத்த நாள் அதை எடுத்துட்டு வந்து வெளியில வச்சோம்னா அது மாடோ இல்லை மற்ற உயிரினங்கள் சாப்பிடும். அகல் தீபம் வச்சாங்கன்னா அந்த அகல் தீபத்தை வந்து வீட்டில் வந்து ஒரு மாற்றி வச்சோம்.
போட்டுக்கலாம். Okay okay. ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இன்றைய தினம் நவராத்திரி வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோட வந்திருக்கு. இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமை என்று நாம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்றத நம்ம சாய் பாலாஜி அவர்கள் நமக்காக ரொம்ப விவரமா இன்னைக்கு சொன்னாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவு அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படியே விட்டுறாதீங்க. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அருள்வாக்கம்மா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரைவிலேயே சாய் பாலாஜி அவர்களோட வேற ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.